சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐப்பசி மாச பௌர்ணமியில பரணி நட்சத்திரமும் கூடிய இந்த வேளையில செய்யப்படக்கூடிய ஒரு அபிஷேகம்தான் அன்ன அபிஷேகம். அரிசியோட வடிவம் பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவத்தில் தான் இருக்கும். சிவலிங்கம் எப்படி இருக்குமோ ஒரு மினியேச்சர் மாதிரி இருக்கும். இந்த சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம் அப்படின்னா, நீங்கள் அன்னாபிஷேகம் சிவனுக்கு செய்யும்போது அந்த அத்தனை பருக்கைகளையும் நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படின்னா 1 கோடி லிங்கம் உங்களுக்கு கண்ணுக்கு காட்சி தெரியும். இந்த 1 கோடி லிங்கத்தை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ சிவனுக்கு இந்த மகா அன்னாபிஷேக பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகம் செஞ்சு அதை கண்குளிர பார்த்து அதில் கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த பிரசாதம் குழந்தை பாக்கியத்தை தரும், முக்தியை தரும், அன்னத்துக்கு குறைபாடே இருக்காது அப்படிங்கிறத இதனுடைய வரலாறு. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்று பரணி நட்சத்திரமும் கூடிய வேளையில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செஞ்சு அதை கண்குளிர பார்த்து நீங்கள் அதை பிரசாதத்தை சாப்பிடும்போது அன்னத்துக்கு குறைபாடு இருக்காது, குழந்தை பாக்கியம் தடை நீங்கும், குடும்பம் செழிப்பாக இருக்கும், செல்வ வளம் பெருகும். இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க, உங்கள் குடும்பமே விருத்தி ஆகும். இந்த சிவலிங்கத்திற்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்துச்சுன்னா அதை நல்லா சுத்தமாக கழுவிடுங்க. ஒரு தூய்மையான தட்டில் வச்சிருங்க. வச்சு மலர்களால் அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணிட்டு பன்னீர் தண்ணீரில் முதல்ல ஃபுல்லாக கழுவுங்க. அதன் பிறகு பன்னீர், திருமஞ்சனம், விபூதி, அபிஷேக பொருட்கள், இளநீ, பால், தேன் எல்லாவற்றிலும் உங்ககிட்ட என்ன இருக்கோ குறைஞ்சது ஒரு 5 அபிஷேகம் சிவலிங்கத்துக்கு பண்ணுங்க. பண்ணி முடித்த பிறகு பச்சரிசியை நல்லா கொழைய விட்டு வடித்து அன்னத்தை தயாரித்து அந்த அன்னத்தை முழுசும் சிவலிங்கத்தை போட்டு மூடுற அளவுக்கு நல்லா மேலே அபிஷேகம் பண்ணிடுங்க. பிறகு உங்கள் மனசில் என்ன வேண்டுமோ அதை வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதலெல்லாம் இப்போ சிவபெருமான் நிறைவேற்ற போகிறார். ஏன்னா அவர் உச்சி குளிர்ந்துட்டார். வருடத்திற்கே ஒரு முறை தான் இந்த அன்னாபிஷேகமே. இதுதான் மகா அன்னாபிஷேகம். இதை நீங்கள் எப்போ செஞ்சிட்டீங்களோ அவர் உச்சி குளிர்ந்துருவார். இப்போ உனக்கு மகனை என்ன வரம் வேல் கேள் அப்படிம்பாரு. இப்போ நீங்கள் என்ன வேண்டுதல் பண்ணுறீங்களோ அதை நிறைவேற்றி கொடுப்பார். வேண்டுதல் முடித்து இந்த அன்னாபிஷேகத்தை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பிரசாதத்தை தானமாக கொடுத்துருங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு, திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கு, வறுமையில் இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. அந்த புண்ணியம் உங்களை வந்து காப்பாற்றும். வெறும் அன்னத்தை எப்படி கொடுக்கறது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தயிர் கலந்து கொடுங்க, இல்லைன்னா நெய் கலந்து கொடுங்க. சார் பக்கத்தில் இருக்கிற யாருமே இல்லை, நான் தனியாக இருக்கேன்னா நீங்கள் பறவைகளுக்கே தானமாக கொடுங்க. இது ரொம்ப நல்லது. பூஜை முடிச்சுட்டு பழங்களை சிவனுக்கு நீங்கள் படைக்கலாம்.
உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையுமே சிவனுக்கு நீங்கள் படைக்கலாம். அதை சிவன் அப்படியே அங்கீகரிச்சுக்குவார். அங்கீகரித்து உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ அதை 100% கொடுப்பார். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு நாள் இதை செஞ்சு பாருங்கள். அடுத்த ஐப்பசி மாதத்துக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. நிச்சயமாக செல்வ வளம் குறையாமல் இருக்கும்.